வணக்கம். ஜனநாயகத்து மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமனுக்கு மூணு அம்மையாருக்கு மூணு கோரிக்கை அமைச்சாங்க. தமிழ்நாட்டுக்கு இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லா இடத்துலையும் நடந்த பேர் வெள்ளத்தினால வந்த நஷ்டத்துக்காக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அண்ட் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிதியை ஒதுக்குங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சிக்ஷா அபியான், அதாவது படிப்பு ஸ்கீம்லேருந்து எங்களுக்கு இன்னும் வர வேண்டிய தொகை எங்களுக்கு வரலை, அந்த தொகையை எங்களுக்கு கொடுங்க. மூணாவது, சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அந்த பணத்தை கொடுங்க. ஆல்ரெடி பேசின தொகையோட கொஞ்சம் ஜாஸ்தி தொகை எங்களுக்கு தேவைப்படுது, அந்த தொகையை கொடுங்க. அதை தவிர அப்ரூவல் கொடுங்க. கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் இதே மாதிரி நாங்கள் மெட்ரோ ஸ்கீம் போடுறோம். இந்த மூணு பெரிய டிமாண்டு தான் வச்சுருந்தாங்க. திருப்பூரில் சேர்ந்தவங்க வந்து திருப்பூரில் ஒரு ஜவுளி பார்க்கும், அதுக்கப்புறம் திருப்பூர் பனியன் இருக்குது, அது பேர் நிட்வேர்னு பேர். நிட்வேர் பனியனுக்கு ஒரு தனி போர்டுன்னு ஒன்று அமைச்சு அது வந்து ப்ரமோஷனுக்கு வேலை செய்யணும். திருப்பூர்லேருந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கு வேலை செய்யணும். காட்டன் வந்து சீப்பாக இம்போர்ட் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது மூணு தான் அவங்க கேட்ட மெயினான கோரிக்கை. இதை தவிர என்ன நம்பிக்கைன்னா, இந்த வருஷமாவது அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸை இவங்க முடிப்பாங்கன்னு. இதில் ஒரு டிமாண்டு கூட நம்மளது மீட் ஆகலை. திருப்பூரை பற்றி அவங்க பேசவே இல்லை பட்ஜெட்டில். திருப்பூருக்கு ஒன்றும் ஸ்பெஷல் சுச்சுவேஷனும் கிடைக்கல, நிட்வேருக்கு போர்டும் கொடுக்கல, ஜவுளித்துறைக்கு ஒன்றும் பெருசாக பண்ணலை, சென்னை மெட்ரோவை பற்றி பேசவே இல்லை, சென்னை மெட்ரோவை பற்றியே பேசலை, இதை பற்றியும் பேசலை. இதை பற்றி கோயம்புத்தூர் மதுரைக்கு போட்ட டிமாண்டை பற்றியும் அவங்க பேசலை. பேரிடர் நடந்து நஷ்டம் ஆனதுக்கு டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து தமிழ்நாட்டுக்கு பணம் ஒதுக்க சொல்லி கேட்டதுக்கும் ஒன்றும் செய்யலை. போன வருஷம் வேளச்சேரியில் மழை ரொம்ப நடுவில் வந்தது. தூத்துக்குடியிலையும் டியூட்டகோரின்லையும் பெரும் நஷ்டம் நடந்தது. அதுக்கு காம்பன்சேஷன் கேட்டதுக்கும் ஒன்றும் பதில் சொல்லலை. ஆக மொத்தம் தமிழ்நாட்டுக்கு பெருசாக ஒன்றும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. நார்மலாக வர மாதிரி ரயில்வே டபுளிங்கு அது மாதிரி ஸ்கீம்ஸ் தான் அப்ரூவ் ஆகிருக்குதே தவிர பெருசாக ஒன்றும் நடக்கலை. இந்த பட்ஜெட் ஃபைன் பிரிண்ட் பிடிச்சாலும் ரயில்வேல ஒன்றும் பெருசாக அலாட்மெண்ட் இல்லை. அது நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, இன்றைக்கி இந்த ரயில்வே சம்பந்த ஸ்டாக்கெல்லாம் பயங்கரமாக விலைவாசி விழுந்திருக்குது. ஏன்னா எதிர்பார்ப்பில் ஏறி இருந்தது, அதுக்கப்புறம் இறங்கிடுச்சு. ஆக மொத்தம் தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்லேருந்து கம்ப்ளீட் ஏமாற்றமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அட்லீஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா, மன்ரேகாவில் கொடுக்க வேண்டிய பணத்தையாவது இந்த வருஷம் கரெக்டாக கொடுத்துட்டு அடுத்த வருஷம் கரெக்டாக கொடுப்பாங்க. நீ ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த வருஷம் டிசம்பர்லேயே தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஊருக்கும் 13,000 கோடி பாக்கி. இந்த 3 மாதத்தில் இன்னொரு 10,000 கோடி பாக்கி ஏறும். அதை ஏப்ரல் மாதத்தில் கொடுத்தாங்கன்னா அடுத்த வருஷ கணக்கில் காமிச்சிட்டு திரும்பி அடுத்த வருஷமும் இதே மாதிரி வைப்பாங்க. இப்போ வேலை இல்லாத திண்டாட்டம் இந்தியா ஃபுல்லாக இருக்கிறதுனால கிராமப்புற மக்கள் இந்த மன்ரேகாவை நம்பி தான் இருக்கிறாங்க. கடப்பாறையை வச்சுக்கிட்டு வெயிலில் நிற்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மளை மாதிரி சாமானியன்களால் பண்ணுறதே கஷ்டம். அந்த பணத்தையும் ஒழுங்காக ரிலீஸ் பண்ணாமல் இழுத்தடிக்கிறது மகா பாவம். ஆனால் அதை தான் நடந்துகிட்ருக்குது. நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.